முன்னாள் மாணவர்கள் தொன்னூற்று ஆறு ஆம் ஆண்டின் திரைப்படத்தை மிஞ்சும் முன்னாள் மாணவர்கள் மாணவிகள் ஒன்று கூடி முன்னாள் மாணவர்கள் விழா ஆனந்த கண்ணீர் விட்ட ஆசிரியை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த தொகரப்பள்ளி கிராமத்தில் உள்ள அரசு மேல் நிலைப்பள்ளியில் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றும் ஆண்டு முதல் தொன்னூற்றி இரண்டும் ஆண்டு வரை பத்தாம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர்கள் மாணவிகள் ஒன்று கூடி விழா நடைபெற்றது. இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றும் ஆண்டு முதல் தொன்னூற்று இரண்டும் ஆண்டு பத்து ஆம் வகுப்பு பயின்ற நூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவ மாணவிகள் தங்களது குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு பள்ளியின் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அப்போது பணிபுரிந்த ஆசிரியர்கள் செங்குட்டுவன், பேபி நளினி, தெய்வானை காவேரி பத்மாவதி, சின்னசாமி ஆகிய முன்னாள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய பத்மாவதி ஆசிரியை பழைய நினைவுகளை பகிரும்போது முன்னாள் ஆசிரியர் கண்கலங்கி பேசியது மாணவர்கள் அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு பாத பூஜை செய்து வழிபட்டு அவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினர். முன்னாள் மாணவர்களான ராதாகிருஷ்ணன், சுகுமார், சையத் சலாவுதீன் ஆகியோர் இவ்விழாவை நடத்தினர். மற்றும் நிகழ்ச்சியின் போது முன்னாள் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து நலம் விசாரித்தனர். அப்பொழுது பள்ளி பருவத்தில் இருந்த மாணவர்கள் இப்பொழுது அவர்கள் குழந்தையும் பள்ளிக்கு அழைத்து வந்து உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர்.
என்னோட பிள்ளைங்களை எல்லாருமே வளர்த்தது வந்து இந்த ஊர் தான். இன்னைக்கு நான் வந்து எத்தனையோ படிப்பு வச்சேன், பட்டம் வாங்கிட்டேன், எல்லாமே வச்சிருக்கேன். ஆனாலும் என்னைக்கு நான் அந்த ஊரை மற- ஏன்னா என்னோட ரத்தத்தோட கலந்த ஒரு ஊர் எதுன்னா அந்த தொகரப்பள்ளி தான். என்னோட பாசத்துக்கு வந்து ஈடு இணையே இல்லை, சொல்லவே முடியல என்னால. அதான் எமோஷனல். எத்தனையோ மேடைகள் எல்லாம் பேசினா என்னால ஜஸ்ட் இதை வந்து அஹ், வெளிப்படுத்த முடியல. லைஃப்ல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இவ்வளோ ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்குமே இந்த சமயத்துல வந்து நான் என்னோட தலை வணங்கி நன்றி சொல்றேன். நீங்க எல்லாரும் உங்க குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கணும். முதல் நம்ம குடும்பத்தை, முக்கியமா நம்ம அப்பா அம்மாவை என்னைக்குமே மறக்கக்கூடாது. உலகத்துல நம்ம நிறைய படிக்கலாம், பட்டம் வாங்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய சொத்து சேர்க்கலாம். ஆனா அதுக்கு முதல் பேஸ் யாருன்னா நம்ம அப்பா அம்மா தான்.
அத லைஃப்ல என்னைக்கு அப்பா அம்மாவையும் குருவும் மறக்காத இருக்கிற பிள்ளைங்க என்னைக்குமே லைஃப்ல உயர்ந்துகிட்டே போவாங்க. அதனால என்னோட அம்பிள் ரெக்வஸ்ட், எல்லாரும் உங்க அப்பா அம்மாவை, நீங்க வாழ்ந்த ஊரு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்குமே மறக்காதீங்க. நான் இந்த டிஸ்ட்ரிக்ட் புதுசு, தொண்ணூத்தி ஒண்ணு அப்பதான் கல்யாணம் ஆகி இந்த டிஸ்ட்ரிக்ட் வரேன். அப்போ புது இந்த டிஸ்ட்ரிக்டே எனக்கு தெரியாது. நான் படிச்சது இது பண்ணதெல்லாம் மெட்ராஸ் வேலூர் தான், நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட். அப்போ இந்த ஊருக்கு வந்ததும் ஒரு அன்பான ஒரு சகோதரரா என்னை பார்த்தது வந்து செங்குட்டன் சார். அதுக்கடுத்து ஒரு சகோதரியா என் பிள்ளைங்களெல்லாம் வளர்த்து இன்னைக்கும் ஆஹ் அத்தை அண்ணா அப்படி பயப்படுற ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தந்தது என்னோட ஃப்ரெண்ட் நளினி. இன்னைக்கும் எங்களோட நட்பு அன்னைக்கு ஆரம்பிச்ச நட்பு இன்னை வரைக்கும் தொடர்ந்துதான் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஊரும் உங்களோட உங்களை போல நல்ல மனசு இருக்கிற பிள்ளைங்களும் தான்.